குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு வைகாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை, தமிழ் ஆங்கிலம் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம். திதி இன்றிரவு ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை சதுர்த்தசி, அதன் பின்பு அமாவாசை. அமாவாசை கூட போதாயன அமாவாசை தான். நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை கிருத்திகை, பின்பு ரோஹிணி. நாம யோகம் அதிகாலை மூன்று மணி பனிரெண்டு மணி வரை நிமிடம் வரை அதிகண்டம், பின்பு சுகர்மம். கரணம் இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை சகுனி, பின்பு சதுஷ்பாதம். அமிர்தாதி யோகம், அமிர்த யோகம், சித்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் பகல் பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதுல இருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பகல் பத்து முப்பதுல இருந்து பன்னிரெண்டு மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வாரசூல வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை சித்திரை நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இருக்கு. அதன் பிறகு சந்திர பகவான் ரிஷபராசிக்குள் வந்துருவார். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் கிருத்திகை முருகப்பெருமானுடைய ஒரு நாள், அதனுடைய சிறப்பு என்ன, அதன் பிறகு இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை பத்தி சொல்ல போறேன். அதெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டால் நன்மை. அதே போல இந்த புதன்கிழமையில பார்த்தீங்கன்னா எல்லாரும் நம்ம என்ன செய்வோம், மகாவிஷ்ணுவை கும்பிடுவோம். இன்னைக்கு கிருத்திகை என்பதால் முருகப்பெருமானை கும் அதுவும் கிருத்திகையும் ரோகிணியும் இரண்டும் சேர்ந்து வர்றது சிறப்பு. ஏன்னா ரோகிணி வந்து சந்திர பகவான் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இந்த ரோகிணி நட்சத்திரம் வரும்போது கிருஷ்ண பகவானை வணங்கி வந்தால், கிருஷ்ணர் கோவிலுக்கு சென்று வணங்கி வந்தால் தங்கம் சேரும். இது நிறைய பேருக்கு தெரியாது. ரோகிணி அதே போல அடகு வைத்த நகையை மீட்க முடியும். அது ஒரு விஷயம் இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்துல யார் ஒருவர் கிருஷ்ணன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வருகிறார்களோ அவர்கள் வைத்த நகை, அடகு வைத்த நகை மீட்கலாம்.
புதிதாக நகை வாங்கினால் அது காலம் காலமாக வீட்டில் இருக்கும். செய்து பாருங்கள். இன்னைக்கு முருகப்பெருமானையும் வணங்குங்க, மகாவிஷ்ணுவையும் வணங்குங்க. இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் பச்சை கற்பூரமும் ஒரு எலுமிச்சங்கனியும் கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். சென்ற இடமெல்லாம் சிறப்பாக இருக்கும். இப்பொழுது நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மதுரை மீனாட்சி சிவனுக்கு வலப்புறமாக ஏன் இருக்கிறார்கள் அதை பற்றிய ஒரு விளக்கத்தை நம்ம பார்க்க முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்க்கலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும் புத பகவானும் குரு பகவானும், கன்னியில் கேது பகவான் மாந்தி பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் சந்திர பகவானும் அங்காரக பகவான். இரவுக்கு மேல் சந்திரன் ரிஷபராசிக்குள் பிரவேசம் ஆகுவார். மதுரையில் மீனாட்சி சிவனுக்கு வலப்புறமாகவும், திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா உண்ணாமலை அம்மன் சிவனுக்கு இடப்புறமாக இருப்பதன் காரணம் என்ன? நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. தெரிந்து கொள்வது நல்லது. எந்த ஒரு விஷயமும் நம்ம தெரிந்துக்கிட்டா நல்லது. இப்போ சிவன் கோயில்கள்ல மூன்று விதமாக அம்மன் சன்னதியை அமைக்கலாம் அப்படின்ற ஒரு ஆகம சாஸ்திரங்கள் சொல்கின்றது. ஒன்று, சிவன் சன்னதி எந்த திசை? கிழக்கு அல்லது மேற்கு. கிழக்குனா ஈஸ்ட்டு, மேற்குனா வெஸ்ட்டு. இப்போ இந்த திசை நோக்கி அமைந்துள்ளதோ அந்த திசை நோக்கி அம்மனையும் பிரதிஷ்டை செய்வது நன்மை. அதே போல சுவாமியும் அம்பாலும் ஒரே திசை நோக்கி காட்சி தருவார். இதை வந்து சமான வீஷணம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சுவாமியும் அம்மனும் ஒரே திசை நோக்கியபடி அமைப்பதில் ஒரு சில கோயில்களில் சுவாமிக்கு வலப்புறம் அம்மன் சன்னதியும் சில கோயில்களில் இடப்புறம் அம்மன் சன்னதியும் அமைந்திருக்கும். சுவாமிக்கு வலப்புறம் அம்மன் சன்னதி இருப்பதை கல்யாண கோலம் என்றும், இதுதான் தெரிஞ்சுக்கணும். அப்போ அப்படிப்பட்ட சுவாமியை நாம் தரிசனம் செய்யும் போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். சுவாமிக்கு இடப்புறம் அம்மன் சன்னதி இருப்பதை அர்த்தநாரீஸ்வர அமைப்பும் என்றும் சொல்லுவர். அப்படிப்பட்ட இந்த ஸ்தலத்தை நாம் சென்று வணங்கும் போது கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையாக இருப்பர். சண்டை சச்சரவு இருக்கிறவங்களா இந்த மாதிரி ஒரு கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் போது ஒன்று கூடுவர்.
அதே போல மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், அவிநாசியில் உள்ள கருணாம்பிகை உடனுறை அவிநாசியப்பர் கோயில்களில் சுவாமிக்கு வலப்புறம் அம்மன் சன்னதி உள்ள அமைப்பிலேயே இருக்கும். இரண்டாவதாக சிவன் சன்னதி கிழக்கு அல்லது மேற்கு முகமாக இருந்தாலும் அம்மன் சன்னதி தெற்கு முகமாகவே அமைந்திருக்கும். இதை அனுக்கிரக வீஷணம் என்பர். இப்ப சுவாமியை தரிசிக்கும் முறையில் அம்மன் பிரதிஷ்டை அமைந்திருக்கும். சுவாமியின் அனுகிரகத்தை பெற்று நமக்கு அருள் தருவதாக பொருள். இந்நிலை அநேகமாக எல்லா கோயில்களுமே இருக்கும் என்பது உண்மை. மூன்றாவதாக சுவாமி சன்னதி மேற்கு நோக்கி இருந்தால் அம்மன் சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்திருக்கும். நேர் எதிராக பார்த்து கொள்ளும் நிலை. இதை அபிமுக வீஷணம் என்பர். எதிர்காட்சி என்றும் வழக்கத்தில் உள்ளது. இந்த நிலை மிக அபூர்வமானது. திருக்கடவூர், காளஹஸ்தி இது போன்ற ஸ்தலங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பினை தரிசித்து நாம் மகிழலாம். இந்த சிவன் கோவில்களில் மூன்று திசைகளில் அம்மன் அருள்பாலிப்பதால் எந்த வேறுபாடும் கிடையாது. மூன்றும் ஒன்றுதான். இப்படிப்பட்ட கோவில்களில் நாம் தரிசனம் செய்யும் போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாதவர்கள் ஒற்றுமையோடு வாழ்வர். பிரிந்த தம்பதியர் ஒன்று கூடுவர். இதுதான் சிறப்பு. சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொதுப்பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொதுப்பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, இன்னைக்கு உடல்ல இருந்து வந்த ஒரு விதமான ஒரு சோர்வு இதெல்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு இருக்கும். வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். இழுபறியாக இருந்து வந்த வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. இன்னைக்கு வேலை செய்யும் இடத்தில், அலுவலகத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் இதெல்லாம் மறையக்கூடிய ஒரு தன்மை. உடல் நிலையில ஏற்றம் இறக்கம் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்கள் தாமதமாக முடியக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. தொண்டு செய்கிறவர்கள், சமூக பணிகளில் இருக்கிறவர்களுக்கு மட்டும் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. கணவன் மனைவியிடையே நல்ல புரிதலும் இன்றைய தினம் இருக்கணும். குடும்பத்தில் விட்டு கொடுத்தல் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட இரண்டாமின் அதிர்ஷ்ட நிற இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் இழுபறியாக இருந்து வந்த சில தடைகளெல்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் செயல்களின் தன்மைகளை அறிந்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதே சமயத்துல பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு மறையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். அதே சமயத்துல சில விஷயங்கள்ல தெளிவு ஏற்படும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள்லாம் அனுகூலமாக இருக்கும். அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க. புதிய விஷயங்களை விழிப்புணர்வோடு செயல்படுங்க. எதிரிகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட ஐந்தாமின் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் நிகழும். ரோகிணி நட்சத்திரக்கார பயணங்கள்லாம் சாதகமாக அமையும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு விழிப்புணர்வு தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வேலை செய்யும் இடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். எதிர்பாராத சில செலவுகள்லாம் ஏற்படும். மறைமுகமான சில தடைகள் மூலம் தடை தாமதங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இருந்தாலும் நினைத்த வேலையில் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அனுகூலமும் இருக்கும். வியாபார விஷயத்தில் பொறுமை தேவை. கணவன் மனைவியிடையே புரிதல் இருக்கணும். அதே சமயத்துல செலவும் இருக்கும், இன்னைக்கு வரவும் இருக்கும். விரய செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. அந்த விரய செலவை சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்த மொழி பேசும் மக்களிடம் கொஞ்சம் நிதானத்தை காட்டினால் ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் செயல்பாட்டில் இருந்து வந்த தடை தாமதம்லாம் விலகுகின்ற ஒரு நாள். தடைப்பட்ட தன வரவுகள்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம். நிர்வாகத்துறையில் உங்கள் திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உங்கள் பேச்சில் ஒரு நல்ல அனுபவம் வெளிப்படும். வியாபாரத்தில் மேன்மை இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். நீண்ட நாள் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை.
புதிய துறை சார்ந்த தேடல்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த ஒரு நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல்கள் அதிகரிக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் ஒரு புதிய அணுகுமுறையை கையாளுங்கள், சிறப்பாக இருக்கும். உங்களுடைய முயற்சிக்கு உண்டான லாபங்கள்லாம் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைகின்ற ஒரு நாள். படிக்கிற மாணவர்களுக்கு பாடங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். தன்னம்பிக்கை ஏற்படும். விவேகத்தோடு செயல்பாடு செய்தால் இன்றைய தினம் நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். இன்றைய நாள் நட்பு வட்டாரம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். உத்திரம் நட்சத்திரம் மதிப்பு மரியாதை மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எதிலும் விவேகத்தோடு செயல்படுங்கள். எதிர்பாராத சில தன வரவுகள் இன்னைக்கு ஏற்படும். வெளியூர் சார்ந்த வேலை வாய்ப்புகள் சாதகமாக அமையும். தந்தை வழி உறவுகளிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். ஆன்மீக பணிகளில் நாட்டம் ஏற்படும். நண்பர்களோடு சிறுதூர பயணங்கள் சென்று வருவீங்க. இன்றைய தினம் லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மை. இரவுக்கு மேலே உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு. அதன் பிறகு துலாத்தில் உள்ள சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் ஏற்படும். அதனால இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி உத்திரம் அஸ்தம் நட்சத்திர நன்மைகளும் லாபங்களும் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு செயல்படுவது சிறப்பு. அஸ்தம் நட்சத்திரக்கார அனுசரித்து செல்லுங்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் கவனத்தோடு இருப்பது நன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்கள் இன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நன்மை நடக்கும். மனதளவில் சில தெளிவுகள் குழப்பங்கள் இதெல்லாம் விலகி ஓரளவுக்கு தெளிவு ஏற்படும். விருப்பங்களை நிறைவேற்றி கொள்வதற்கான ஒரு சூழல் அமையும். இருந்தாலும் அலைச்சல்கள் ஏற்படும். சில எதிர்பாராத அலைச்சல்களும் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. உத்தியோகத்தில் சிறு சிறு சங்கடங்கள்லாம் தோன்றி மறையும். செயல்பாட்டில் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். எதிலும் பொறுமை தேவை, நிதானம் தேவை. குடுக்கல் வாங்கலையும் நிதானம் தேவை. ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை சித்திரை நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் வரும். கன்னிராசியில இருந்து துலா ராசிக்கு வரும். அப்பொழுது கவனமாக இருப்பது நன்மை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் ஏற்படும். கவனமாக இருங்க. இன்றைய நாள் துளாராசிக்காரர்கள் கவனமாக இருப்பது நன்மையை தரும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பங்கள் ஏற்படும். அதன் பிறகு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இரவுக்கு பிறகு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் இருக்கும். விசாகம் நட்சத்திரம் பொறுமையோடு எதையும் செய்ய வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, நினைத்த காரியங்கள் சாதகமாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதையும் சமாளிக்கும் திறன் உங்களிடம் ஏற்படும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அனுகூலமும் ஏற்படும். வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள்லாம் குறையும். முயற்சிகளுக்கு உண்டான நல்ல பலன்கள் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். வேலையில் இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகும். இன்றைய தினம் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகி தெளிவு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த தன வரவுகள் வரக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. எதிர்பாராத சில புதிய அனுபவம் ஏற்படும். நெருக்கமானவர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். வேலை சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் மேலோங்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இன்றைய நாள் உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். ஆனால் பெண்களால் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கங்க. அதே மாதிரி தந்தை வழியில் உங்களுக்கு நல்ல ஒரு பொருள் வரவு வரக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதே போல இந்த புத்தகம், விவசாயத்துறை, அதே மாதிரி ஆடை ஆபரணம் வியாபாரம் பண்றவங்க இவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒரு திரவிய லாபம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. பிள்ளைகளால் கொஞ்சம் ஒரு துயரம், ஒரு கஷ்டம், அவங்களால ஒரு செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்றைய நாள் யாரிடமாவது உதவி கேட்டிருந்தால் கிடைக்கின்ற ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவுகள்லாம் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும் உத்தியோகத்தில். உத்திராடம் நட்சத்திரம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இன்றைய தினம் நீங்க எது நினைச்சு செய்ய செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுல ரொம்ப பொறுமை இன்னைக்கு தேவை. தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். எதிர்பார்த்து சில தன வரவுகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் செலவுகள் ஏற்படும். பழைய விவகாரங்களை பற்றிய எண்ணங்கள் உங்களுக்கு மேலோங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அதனால ஒரு குழப்பங்கள் ஏற்படும். அதெல்லாம் தூக்கி அப்படி ஓரமாக வச்சுட்டு நல்லதே நினைங்கள், நன்மையே நடக்கும். உங்களுடைய அணுகுமுறையில சில மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி ஒரு செயல்பாட்டில் சிறு சிறு தடைகள்லாம் தோன்றி மறையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. ஒரு தேவையில்லாத சிந்தனைகள் வந்து மனதில் ஒரு சோர்வு ஏற்படும். அதெல்லாம் பார்த்துக்கங்க. முயற்சி இன்னைக்கு நல்ல ஒரு திருவினையாக்கும். கணவன் மனைவியுடைய புரிதலும் விட்டு கொடுத்தலும் இன்னைக்கு இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வார்த்தையில நிதானத்தை காட்டுங்க, அதே சிறப்பாக இருக்கும். சொந்த பந்தங்களிடம், அதே மாதிரி அண்ணன் தம்பி, சகோதர சகோதரி அவர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றால் இன்னும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர் பொறுமை தேவை. திருவோணம் நட்சத்திரம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல்ல ஒரு சோர்வு இன்னைக்கு இருக்கும், பார்த்துக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துங்க. உங்ககிட்ட ஒரு சில மறைமுகமான திறமைகள் இருக்கும், அதெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி சொந்த பந்தங்கள் வழியே நெருக்கடிகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு, பார்த்துக்கோங்க. வருமான உயர்வுக்கான சூழல்லாம் அமையும். வேலை விஷயத்துல சற்று கவனம் தேவை. வியாபாரத்தில் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் விலகும். தடையாக இருந்தவர்களை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இன்றைய தினம் இருக்கு, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே சமயத்துல ஜென்மசனி ஓடிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. திடீர் தன லாபம் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்றைய தினம் இருக்கு. அதே போல சொந்த பந்தங்கள் வருகையால் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் உயர்வு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் உயர்வு நிறைந்த ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கவனத்தோட இருங்க.
வண்டி வாகனத்தில் போகும்போது நிதானத்தோடு போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, எதிர்பாராத தன வரவு இன்னைக்கு கிடைக்கும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் இன்னைக்கு வந்து சேரும். அலுவலகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். திட்டமிட்ட காரியங்கள்லாம் நிறைவேறும். வெளியூர் பயணம் செல்லும் போது மட்டும் வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோடு செயல்படுங்க. தொழில் சார்ந்த ரகசியங்களை யாரிடமும் சொல்லாதீங்க, அதில் ஒரு கவனத்தை செலுத்துங்க. குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் மறையும். இன்றைய நாள் மகிழ்ச்சியும் வெற்றியும் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்களில் ஒரு வேகம் காட்டாம நிதானத்தோடு செல்லுங்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.